ஒவ்வொரு கோயிலையும் நாம் பார்க்கறதுக்கு முன்னதாக ஒரு கோயிலை பார்த்துட்டு தான் ஆரம்பிக்கணும். எல்லா பூஜையிலையுமே விநாயகர் பூஜையை ஆரம்பிக்கிற மாதிரி சுவாமியை கும்பிடணும்னா ஒரு கோயில் ஆரம்பமாக இருக்கணும். அது கும்பகோணத்தில் பார்த்தீங்கன்னா திருவலஞ்சுழின்னு சொல்லுவாங்க. நம்ம பாண்டிச்சேரியில் பார்த்தீங்கன்னா மணக்குள விநாயகர்னு சொல்லுவாங்க. திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டத்துக்கு முக்கியமான கோவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சந்தி விநாயகர் கோயில் தான். ஏன் அப்படி சொன்னாங்கன்னா, சுவாமி கல்யாணம் நடக்கும்போது வடக்க தாழ்ந்தது, தெற்க உயர்ந்தது. உலகத்தை சமன்படுத்தும் பொருட்டாக சுவாமி என்ன செஞ்சாருன்னா, இந்த திருநெல்வேலிக்கு நீ வந்து இப்போ அகஸ்திய பெருமானே நீ அந்த சைடு சென்று தெற்கு நீ நின்று நிற்கும் போது உலகம் சமம் பெறும்னு சொன்னதுனால, சுவாமி நான் கல்யாணத்தை பார்க்கணுமே, உன் திருக்காட்சியை பார்த்தா தானே வாழ்க்கையில் எல்லா நலன்களுமே கிடைக்குன்னு சொல்லும்போது, நீ அங்கேயே இரு, போக வழியில ஒவ்வொரு கோயிலாக நீ பிரதிஷ்டை செஞ்சுட்டு போன்னு சொல்லும்போது, முதல் முதலாக திருநெல்வேலிக்கு வந்து அவர் பிரதிஷ்டை செய்தது தான் இந்த சந்தி விநாயகர் கோயில். அதனால நம்ம வாழ்க்கையில் உள்ள கல்யாணம், அதே மாதிரி ஒரு பரீட்சை எழுதுகிறோம், ஒரு வேலைக்கு போகிறோம், வீட்டில் ஒரு நல்ல காரியம் நடக்குன்னா எல்லாத்துக்குமே இந்த முதல் சந்தி விநாயகர் கோயிலுக்கு சென்று வணங்கி தோப்பு காரணம் போட்டு, அதே போல் அருகம்புல் மாலை சாற்றி, முடிந்தால் முதலாக தேங்காய் விடலை போட்டு இந்த சுவாமியை வேண்டிக் கொண்டால் சகல நன்மைகளும் நடக்கும். இங்கே வந்து என்னன்னா, அகஸ்தியரே இந்த விநாயகரை பிரதிஷ்டை பண்ணார். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய கோயில் தான் இந்த கோயில். அதனால இந்த மாவட்டத்தில் உள்ளவங்க, திருநெல்வேலிக்கு வர்றவங்கெல்லாம் எந்த கோயிலையும் பார்க்கறதுக்கு முன்னக்கூட்டி இந்த கோயிலுக்கு வந்துட்டு தான் போகணும். இது ரொம்ப அற்புதமான கோவில். அகஸ்தியர் ஏட்டில் சொல்லப்பட்ட கோயில். யாருமே இந்த சந்தி விநாயகரை வந்து மறந்துடாதீங்க. முதல்ல கும்பிட வேண்டிய கோயில் இதுதான். அதனால இதை கும்பிட்டு அடுத்த காரியங்களை ஆரம்பிக்கும் போது சகல வெற்றிகளும் உங்களை சேரும். அதே மாதிரி மதுரை சைடில் உள்ளவங்கெல்லாம் பிள்ளையார்பட்டியில் ஆரம்பிச்சாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். திருவலஞ்சுழி, பிள்ளையார்பட்டி, சந்தி விநாயகர் ரொம்ப அற்புதமான கோயில். பாண்டியில் உள்ள மணக்குள விநாயகர். எல்லாரும் நல்லதே நடக்கட்டும். எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும். நன்றி.